அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. சார், அதாவது நீங்கள் உற்சாகமாக இருன்னு சொல்கிறீங்க, உற்சாகமாக இருந்தால் உங்களுடைய அலைவரிசை உயரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அலைவரிசை உயரும்போது உங்களுடைய மகாலட்சுமி கடாட்சம் ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா உயர்ந்த அலைவரிசையில் இருந்தால் கோடிக்கணக்கில் நம்ம சம்பாதிக்க முடியுமா? பொன்னும் பொருளும் நாம் வந்து ஈட்ட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுடைய இன்னொரு கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் உயர்ந்த அலைவரிசையில் தானே இருக்க முடியும் இருக்க முடியும் நீங்கள் தான் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை தானே செய்கிறீங்க, ஆர்வம் உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களில் தானே கவனம் செலுத்துறீங்க. அப்போ உங்களோட மகாலட்சுமி கடாட்சம் ஆக்டிவேட் ஆகிருக்கும் தானே, அப்போது உங்களுக்கு கோடிக்கணக்கில் பொன்னும் பொருளும் வருகிறதா? யூடியூப்லேருந்து நீங்கள் எவ்வளோ லட்சங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. செவன் தௌசண்ட் சம்பாதிக்கிறேன்னு. அப்போது இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? நீங்களே ஏழாயிரம் ரூபா தான் சம்பாதிக்கிறீங்க, உயர்ந்த அலைவரிசையில் இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அப்போது இது எப்படி எனக்கு புரியலையே, உங்கள் LAW OF ATTRACTION அப்படிங்கிறது வந்து என்ன பேசிஸில் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டார். அதாவது இவர் வந்து என்னுடைய சப் ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைபர், இது இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு சேனலை, இப்போ தான் முதல் வீடியோ பார்த்துருக்காரு. அதாவதுங்க, இந்த உயர்ந்த அலைவரிசையிலிருந்து பொன்னும் பொருளை ஈர்ப்பது அப்படின்றத பற்றின புரிதலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேன். உங்கள் வீட்டில் தோஷம் இருக்குது, ஏவல் செய்வனை இருக்குது, அதை விளக்கணும்னா ஒரு பூஜை செஞ்சாகணும், ஹோமம் செஞ்சாகணும், அதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா வேணும். உங்கள் அன்புக்குரியவர்கள் இறந்தவர்களுடைய ஆத்மாவோட பேசணும்னா அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஆகும். அவங்க ஆத்மா சாந்தி அடையலை, சாந்தி அடையணும்னா இந்த பரிகார பூஜை பண்ணி ஆகணும், அதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லி வியாபாரம் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மனிதர்கள் இருக்காங்க. இவர்கள் என்ன உயர்ந்த அலைவரிசையில் இருக்காங்களா? அவங்க பேசுறது பொய்ன்னு அவங்களுக்கு தெரியும், மக்களை நாம் ஏமாத்துறோம் அப்படின்றது தெரியும். அப்படிங்கும்போது இவர்களுக்கு எப்படி பணம் வந்தது? ஒரு குறைந்த அலைவரிசையில் இருக்கிறவன், ஏன்னா அவனோட உள்நோக்கம் தப்பாக இருக்கும்போது அவனுடைய அலைவரிசை குறைந்து விடும். அப்போ குறைந்த அலைவரிசையில் இருக்கிறவனுக்கு எப்படி கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஊழல் பண்ணுற அரசியல்வாதி இருக்காரு. அவர் ஊழல் பண்ணும்போது ஹையர் வைப்ரேஷனில் இருக்க முடியும் இல்லையே. அவருக்கு ஏது இப்படி ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு உண்டான பணம் எங்கிருந்து வந்தது? இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவதுங்க, குறைந்த அலைவரிசையில் இருந்தாலும் கோடிக்கணக்கில் நீங்கள் பொருள் ஈட்ட முடியும். எங்கிருந்து பொருள் வரும்னு சொன்னால், உங்களுடைய திறமை, உங்களுடைய சக்தியை பயன்படுத்தி உங்கள் மனவளமையை கொண்டு ஈர்க்கும் பொருள் அல்ல. மக்கள் சக்தின்னு ஒன்று இருக்குது, கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ் ஆஃப் பீப்புள். இந்த ஒட்டுமொத்த மக்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க, இந்தியாவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மக்களுக்குன்னு ஒரு கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ், ஒரு சக்தி இருக்கும். அதை அதிலிருந்து தான் இவர்களுக்கு பணம் வருகிறது. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுனால மகாலட்சுமி அருள் புரிகின்றாள், அந்த ஏழுமலையான் அரி அருள் புரிகின்றான், சிவன் அருள் புரிகின்றான்னு நீங்கள் அதை அப்படி எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா ஊழல் பண்ணுறவனுக்கு எப்படி மகாலட்சுமி இடம் கொடுப்பாள்? அதல்ல, மக்கள் சக்தியிலிருந்து வருகிறது. நீங்கள் நல்லா பாருங்க, அரசியல், ஆன்மீகம், சினிமா இந்த மூணும் டாப்பில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? மக்களை அவர்கள் நம்ப வைக்கின்றார்கள், மக்களை அவர்கள் வயப்படுத்துகிறார்கள்.
நீங்கள் என்னைக்கு வந்து மக்களை நம்ப வைக்க தெரிஞ்சுதோ, சிட்ஃபண்ட்ஸ் எப்படி சமண சம்பாதிக்கிறான்? ஊழல் பண்ணி எத்தனையோ பேர் வந்து பணத்தை சுருட்டிட்டு வாடி ஓடிட்டாங்கல்ல, மக்கள் அதுக்கு முன்னால் நம்ப வச்சிருப்பானா இல்லையா? கவர்ச்சி திட்டங்கள் மூலமாக. அப்போது நீங்கள் மக்களை நம்ப வச்சு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போது ஒரு நகை திருடன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், திருடன் வந்து திருடப்படுபவனுக்கும் திருடுபவனுக்கும் அலைவரிசையில் ஒரு ஒருங்கிணைவு இருக்கும், ரெசனன்ஸ் இருக்கும். அதனால் அவன் குறைந்த அலைவரிசையில் இருந்தாலும் ஏமாற்றுபவனிலிருந்து பொருள் சம்பாரிச்சுக்க முடியும். இதுதான் மாயையின் விளையாட்டு. புரியுதுங்களா? எத்தனையோ சாமியார்களுக்கு சொத்து எழுதி வச்சுட்டு போகிறான். அவன் தன் இறை வழிகாட்டுதல் சொல்லி எழுதி வச்சான்னு சொல்ல முடியாது. அவரால் கவரப்படுகின்றான், அவருக்கு வயப்பட்டுறான். அதனால தான் தெளிவின் வழி சொல்லுது, நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும், உங்களுடைய இறை வழிகாட்டுதல்லையே நீங்கள் தொடர்புலேயே இருக்கணும். சாமியார் அப்படி சொல்லிட்டாரு, இந்த மதம் அப்படி சொல்லுது, இதெல்லாம் கடந்தது உங்களுடைய இறை வழிகாட்டுதல். உங்கள் இறை வழிகாட்டுதலினுடைய தொடர்பில் இருந்தால் மட்டும்தான், உங்கள் வயப்பட்ட நிலையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த நாடுங்கிறதே செழிப்பாகும். அந்த விழிப்புணர்வு மக்களுக்கு வந்தால் தான் இங்கே இருக்கக்கூடிய ஊழல், லஞ்சம், லாவண்யம், சாதி மத ஏற்ற இறக்கங்கள் அத்தனையுமே சமன் செய்யப்படும். இல்லைன்னா கருத்தியல் கோட்பாடுகள்லாம் கொண்டு இதெல்லாம் சம் இது பண்ண முடியாது. சரி, இதை விட்டுருவோம். இது வந்து ஒரு மக்கள் சக்தியை தன்வயப்படுத்தி சம்பாதிக்கும் முறை. ஏன்னா மக்கள் உங்களால் ஈர்க்கப்படுறாங்க இல்லையா? இப்போது LAW OF ATTRACTION எப்படி தெளிவின் வழியில் எனக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒர்க் ஆகுதான்னு கேட்டிங்கன்னா ஒர்க் ஆகின்றது. லக்ஷ்மி கடாட்சம் எனக்கு ஆக்டிவேட் ஆகுதான்னா ஆகின்றது. ஒன்று புரிஞ்சுக்கணும், சுபிஷம் அப்படின்னு சொல்லிட்டாலே, ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லிட்டாலே தங்கக்கட்டிகளும் வைர வைடூரியங்களும் பணக்கட்டுகளும் மட்டுமே சுபிஷம் அல்ல. சுபிஷம் என்பது உங்களுடைய கற்பனை திறனாக இருக்கலாம், உங்களுடைய ஞானமாக இருக்கலாம், உங்களுக்கும் இறைவனுக்கும் முன்னான தொடர்பாக இருக்கலாம், பிறர் உங்களுக்கும் பிற மனிதர்களுக்கும் முன்னான தொடர்பாக இருக்கலாம், உங்களுடைய பேச்சு திறமையாக இருக்கலாம். இப்படி சுபிஷங்களில் பல வகைப்படும். அதில் ஒன்று பொருள். இப்போ உங்களோட விதி நிர்ணயத்திற்கு ஏற்ப நீங்கள் ஒரு குடும்பத்தில் பிறக்கின்றீர்கள். அப்போது அந்த குடும்பம் ஏழை குடும்பமாக இருக்கணும். அப்போ தான் உங்களோட விதி நிர்ணயத்துக்கு ஏற்றதுன்னா பொருள் அப்படிங்கிற அந்த சுபிஷம் என்பது உங்களுடைய முதல் தர சுபிஷமாக இருக்காது. அது இரண்டாம் தர, மூன்றாம் தர, நான்காம் தர சுபிஷமாக இருக்கும். ஒருத்தன் பணக்கார வீட்டில் பிறக்கிறான், பெரிய ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக பிறக்கிறான்னா அவனோட முதல் தர சுபிஷம் என்பது அவனோட விதி நிர்ணயத்தில் பொருளாக வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் உங்களுடைய உங்கள் எல்லாத்துக்குமே முதல் தர சுபிஷம் என்பது உண்டு. அது எப்போ ஆக்டிவேட் ஆகும்னா உங்களோட ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் நீங்கள் தரும்போது, when you are in a higher vibration, அந்த ஹையர் வைப்ரேஷனில் ஆக்டிவேட் ஆகும்போது அது இரண்டாம் தர சுபிஷத்தை அதை ஆக்டிவேட் பண்ணும், மூன்றாம் தர சுபிஷத்தை ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மற்ற சுபிஷங்களை அதை ஆக்டிவேட் பண்ணும். எனக்கு எது சுபிஷம்னா என் ஞானம். முதல்ல என்னுடைய இறை தொடர்புன்னு நான் சொல்லுவேன். எனக்கும் என்னுடைய இறை வழிகாட்டுதலுக்கு முன்னான தொடர்பை என் மனம் புரிஞ்சிருக்குது இல்லையா, அதுதான் என்னுடைய முதல் சுபிஷம், இறை வழிகாட்டுதல். ரெண்டாவது எனக்கு தரப்பட்ட தனித்துவமான ஞானம். நான் பகிரும் அந்த மரணத்தை பற்றிய ஞானமோ இல்லை பிரப இந்த கான்ஷியஸ்னஸ் பற்றின ஞானமோ ரொம்ப தனித்துவமாக இருக்கா இல்லையா?
மூன்றாவது மக்கள் தொடர்பு. நான் உங்களை தொடர்பு கொள்கிற விதம். இப்போ என்னோட குரல் கேட்டே நிறைய பேர் தூங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சார் நான் ரொம்ப கவலையில் இருந்தேன், என்னுடைய கணவர் இறந்துட்டார், மனைவி இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் ஃபோ உங்களுடைய வீடியோ கேட்டால் எனக்கு அப்படியே ஆழ்நிலை தூக்கம் வந்துடும் எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஹீலிங் தான். உங்களுடைய குரலில் ஒரு ஹீலிங் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுவும் எனக்கு சுபிஷம் தான். அடுத்ததாக என்னுடைய ஞானம் திரண்டு வர்ற ஞானத்துக்கு நான் அந்த கம்யூனிகேஷனுங்கிறது என்ன, அதுக்கு செயல் வடிவம் கொடுக்குறேன்னா இல்லையா? ஞானம் திரண்டு வந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கு நான் செயல் வடிவம் கொடுத்தா தான் அது கம்யூனிகேஷனாக மாறும். கம்யூனிகேஷன் எப்படி மாறுதுன்னா விதையாக தூ தூவப்படுகிறது. எப்படிப்பட்ட விதை தூவுறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் வயப்பட்ட மனிதராக முளைச்சு வர்ற அந்த விதை உங்களுக்கும், அதாவது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், நான் ஆறுதலுக்கு உண்டான சேனலில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சேனல், மாறுதலுக்கு உண்டான சேனல் நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன் இல்லையா? அதனால் மாற்றம் மற்றும் தன்வயப்பட்ட நிலை அப்படிங்கிற மனிதனாக நீங்கள் தூவிக்கிட்டே இருக்கிறதுல எந்த விதை முளைச்சு வருதோ அந்த விதை அவங்களோட இறை வழிகாட்டுதலே இருக்கும். அது அவன் வந்து தன்னோட இறை வழிகாட்டுதலை புரிஞ்ச நிலையில் இருப்பான். அவன் இறை வழிகாட்டுதல் இந்த சேனலுக்கு உதவி செய்யணும்னு சொல்லும்போது அவன் பொருள் கொடுப்பான். அப்படி திரண்டு வர்றது தான் எனக்கு பொன்னாக மாறும். அது மட்டும்தான் எனக்கு ஒரே வழின்னு கிடையாது. என்னோட உழைப்புன்னு ஒன்று இருக்குது. என்னோட கவுன்சிலிங்கில் நான் சம்பாதிக்கிறேன். தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளுக்கு ஆன்மீகத்துக்கு நான் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் என்னுடைய பிஸ்னஸ் இருக்குது அப்படிங்கும்போது அது எனக்கு தேவையான சுபிஷமாக வருது. ஆனால் அந்த ஞானம் திரள திரள அது எப்படி எக்ஸ்ட்ரா சுபிஷமாக மாறும்னு சொன்னால் உங்களுடைய மாற்றத்திலிருந்து தான் அது வர வேண்டும் என்பது என்னுடைய விதி நிர்ணயம் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு அப்படி தான் என் தெய்வங்கள் சொல்கிறாங்க. அவன் மாற்றத்திலிருந்து தன்வயப்பட்ட நிலையிலிருந்து அவன் இறை வழிகாட்டுதலே சொல்லும், இவனோட சேனலுக்கு உதவி செய் அப்படின்னு. அப்போ அது திரண்டு வரும். அந்த திரண்டு வரும் பொருள் என்னைக்கு நீ உழைக்கிற பணத்தை ஈக்குவல் பண்ணுதோ அப்போ நீ உன் தொழிலை முழுசாக விட்டுட்டு முழு நேர ஆன்மீகவாதி ஆகலாம். அது வரைக்கும் நீ இந்த ப்ராசஸில் தான் இருக்கணும். ஏன்னா விதை தூவிக்கொண்டிருக்கிறாய். அவனை அவன் வயப்பட சொல்கிற. இங்கே எல்லாருமே அவங்க வ வயப்படுத்துகிறாங்க மக்களை. அப்படிங்கும்போது நீ தனிச்சு நிற்கிறேங்கும்போது இதுக்கு யூடியூப்லேருந்து எனக்கு ஏழாயிரம் ரூபா தான் இப்போ கிடைக்கும். ஆனால் இது ஆரம்பம் மட்டும்தான். எனக்கு உண்மையிலே அதாவதுங்க சுபிஷம்ங்கிறது என்ன தெரியுங்களா? உங்களுக்கு உண்மையான தேவை எதுவோ அது பூர்த்தியாகும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், என்னோட யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு லட்ச ரூபா எடுத்து வச்சுக்கோன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஏன்னா கேமரா வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும். என்னோட இறை வழிகாட்டு அது ரெண்டாயிரம் தான் சொல்லுச்சு. சும்மா ஒரு ப்ளூ ஸ்க்ரீனை பின்னாடி போடு, ஒரு மைக் எடுத்துக்க, உன்னோட செல்ஃபோன்லேயே செல்ஃபி கேமராலே பேசு, போதும். உன் ஞானத்தை கேட்குறவன் தான் வருவான். தேடல் உள்ளவன் தான் வருவான் உன்கிட்ட. ஏதோ ஒரு வகையில் உன்னை தேடிட்டு இருப்பான். அவனுக்கு தேடல் தேவைப்பட்டிருக்கும். ஆர்வத்தின் வழியாக தேடி இருப்பான், இல்லைன்னா பாதிக்கப்பட்டு தேடி இருப்பான். ஆன்மீகத்தை பற்றி ஆர்வம் இருக்கிறவங்க எனக்கு என் சேனலுக்கு வர்றாங்க. மரணத்தை பற்றி பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வந்து எங்கிட்ட வர்றாங்க. அந்த ஆர்வம் தேடல் உடையவர்கள் தான் உன்னோட ஆளுக. நார்மலாக வந்து ஆன்மீகம்னு சொன்னாலே கற்பூரம் பற்ற வைக்கிறது, தீபம் போடுறது, விளக்கு போடுறது அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுருக்கிறோம். உன்னோட ஆடியன்ஸ் கிடையாது. வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்நோக்கி உள்ளவர்கள் அல்லது அவங்களோட அன்புக்குரியவர்களால் மாற்றம் நீ மாற்றத்தை நோக்கி போகணும்னு ஒரு தூண்டுகோலாக இருக்கிறவங்களுக்கு தான் என்னோட ஆடியன்ஸ். அப்படிங்கும்போது அவர்கள் வளர்ந்து முளைத்து வருவதற்கு அது சில காலம் பிடிக்கலாம். அவர்கள் முளைத்து வரும்போது தான் எனக்கு சுபிஷமாக அது மாறும். எந்த அளவுக்கு மாறும்னா அது எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. இது நாள் வரைக்கும் வந்து நான் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். யூடியூப்பில் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ என்னோட இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுதுன்னா, மக்களை நேரடியாக சந்தின்னு சொல்லுது. வெளிநாட்டு பயணங்கள். இப்போ என்ன சொன்னாங்க, நீ ஒரு வாகனம் ஒன்று வாங்கிக்க, ஏன்னா நீ சில இடத்துக்கு போகும்போது நீ வாடகை காரில் போகிற, அது ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே தங்க வேண்டி வரும் அப்படின்னு சொன்னால் நீ வாடகை காரை வச்சுட்டு நீ அது வந்து சரியாக வராது. அதனால் உனக்குன்னு ஒரு கார் வேணும். இதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உன்னோட ஆன்மீக பயணங்களை எல்லாத்துக்கும் மக்களுக்கும் நீ வந்து இலவசமாகவே என்னோட நான் கொடுக்குற அந்த ஞானத்தை இலவசமாகவே பகிர்ந்துரு, அதுக்கு நீ சார்ஜ் பண்ணாத அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நீ அதை செல்வதற்கு நீ ஒரு வாகனம் வாங்கிக்கணும். அந்த வாகனம் வாங்க வேணும்னு எனக்கு உத்தரவு வந்திருக்கு, என்னோட இறை வழிகாட்டுதல் சொல்லுது. அதற்கேற்ற பணம் வந்துவிடும். எப்படி வரும்னா, தோ மாற்றத்தால் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மக்களே உதவுவார்கள்னு எனக்கு நல்லா தெரியும். என் பங்கு எவ்வளோ போடணுமோ அதை என்னோட இறை வழிகாட்டுதலே சொல்லும். மற்றபடி மற்ற ஷேர் எல்லாமே அவங்ககிட்ட இருந்தும் வரும். ஏன்னா அந்த மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் என்னுடைய சுபிஷம். இப்போ புரியுதுங்களா LAW OF ATTRACTION எப்படி ஒர்க் ஆகுதுன்னு? என்னோட முதல் தர சுபிஷம் என்பது எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கடுத்தது அது ரெண்டாம் தர சுபிஷமாக நான் அதுக்கு செயல் வடிவம் கொடுக்கும்போது அது எப்படி ஒர்க் ஆகுது, அது தூவப்பட்டு எத்தகைய மனிதர்களை உருவாக்கி அதன் மூலமாக சுபிஷம் வருதுன்னா அப்போ தான் அந்த பொருள் வரும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனில் இருக்கிறீங்க, கோடிக்கணக்கில் வருதான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அடிப்படை ஒன்றும் சரியாக தெரியவில்லை. இங்கே ஏன்னா இங்கே எல்லாமே எப்படி LAW OF ATTRACTION கொடுக்குற கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் ஒன்று நீங்கள் கேளுங்க, பிரம்ம முகூர்த்தத்தை இருந்துச்சு யூனிவர்ஸ் உங்களுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணி கொடுக்கணும். அவன் என்ன கேட்குறான், கேட்குறது அவனுக்கு உண்மையிலே தேவையா இல்லையான்னு அவனுக்கும் புரிதல் இருக்காது. நான் கேட்க வேண்டாம்னு சொல்ல, பட் LAW OF ATTRACTION இன்னும் கொஞ்சம் டீப்பராக புரிஞ்சுக்கணும். உங்களோட விதி நிர்ணயத்திலே சில ஃபில்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அது கொடுக்கப்படும் உறுதியாக. அது நூறு கோடி வேணாலும் நூறு கோடி கிடைக்கும். உங்களுக்கு எது தேவையோ அது கிடைக்கும். ஆனால் உங்கள் ஆர்வம் ஏதோ உற்சாகம் ஏதோ அதுக்கு செயல் வடிவம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த LAW OF ATTRACTION கற்றுக் கொடுக்குறவங்க, நீ இந்த மேனிஃபெஸ்ட் பண்ணு உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறது வந்து எஸ் என்னால் பொருளை ஈர்த்து கொள்ள முடியுன்ற நம்பிக்கை உருவாக்குது. செயல் வடிவம் எங்கே எங்கே இருக்குது? உங்கள் என்ன கற்பனையை நீங்கள் கேட்குறீங்களோ, இவங்க கற்றுக் கொடுக்குற லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் வந்து girl friend, ex girl friend எப்படி ஈர்க்கிறது, எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் எப்படி என் பக்கத்தில் ஈர்க்கிறது, இப்படியே தான் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இல்லைன்னா எனக்கு வேலை வேணும், அதெல்லாம் ஓகே. நீங்கள் செயல் வடிவம் தர வேண்டும். எந்த ஒரு விஷயம் உங்களோட கற்பனை என்பது வந்து செயல் வடிவமாக கொடுத்தா மட்டும்தான் இங்கே வந்து அது மேனிஃபெஸ்டேஷனே ஆகும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு ஈர்ப்பு விதி என்பது ஒர்க் ஆகுது, ஏன் வந்து ஒரு கொள்ளையடிக்கிறவன், ஒரு லோ வைப்ரேஷன் இருக்கிறவங்க கூட வந்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறான், எப்படி வந்து உன்னதமான மனிதர்கள் சித்தர்கள் இருக்காரு, அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான் இருக்கும். ஏன்?
அதே மாதிரி சுபிஷம் அப்படிங்கிறது வந்து என்ன தெரியுங்களா? பொருளாக மட்டும் வரணுன்றது இல்லை, ஆசீர்வாதமாகவும் வரலாம். எனக்கு எனக்கு எந்த ஆசீர்வாதம் தேவையோ அது ஆசீர்வாதமாக வரும். பொருளாக வேணும்னா பொருளாக வரும், உதவியாக வேணும்னா உதவியாக வரும், நட்பாக வேணும்னா நட்பாக வரும். என்கிட்ட என் எத்தனை பேர் என்னோடய கிளைண்ட்ஸ் என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. அதெல்லாமே எனக்கு சுபிஷம் தான். புரியுதுங்களா? அதனால் வந்து நீங்கள் சுபிஷத்தை பார்க்கும் விதத்தை நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா LAW OF ATTRACTION என்பது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு புரிஞ்சுக்குவீங்க. LAW OF ATTRACTION work ஆகணும்னா உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் தந்தே ஆக வேண்டும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதுக்கு மேலே உங்களோட டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு உங்களுடைய என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.